கடகராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா 24ஆம் ஆண்டு நீங்கள் என்னன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான கஷ்டங்களையும், கையில் இருந்த பொருள் இழப்பு, வேலை இழப்பு, மனக்குறை, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. நோயிலிருந்து, மன சங்கடத்திலிருந்து, சொந்த பந்தங்களுடைய வந்து உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்ததுலேருந்து, மற்ற சுற்றி இருக்கிறவங்களால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனையே வந்ததுங்க. அதெல்லாம் மாறக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டு. இப்போ உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிடுது. அந்த முடியும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஏன்னா குரு 6ஆம் இடம் பார்க்கறதுனால உங்களுக்கு இவ்வளோ நாள் பிரச்சனை இருந்துச்சு. குரு 6ஆம் இடமும் 9ஆம் இடமும் பார்த்ததும் அர்த்தாஷ்டம சனி இது எல்லாம் சேர்ந்து உங்களை ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ புழிஞ்சு எடுக்கணுமோ அவ்வளோ புழிஞ்சு எடுத்துடுச்சு. ஆனால் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகுது. அதே மாதிரி குரு 6ஆம் இடத்துல இருக்கிற குருவும் 9ஆம் இடத்துல இருக்கிற குருவும் மறையிறாங்க, மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறாங்க. அதனால் இனி வருங்காலங்களில் உங்களுக்கு எல்லாமே எளிமையாகவும் இனிமையாகவும் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வர்றதுனால இனி தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் தாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப ரொம்ப எது பண்ணாலுமே தடங்கள், எது செய்தாலுமே விரயம், எப்படியா இருந்தாலும் பிரச்சனை, கெட்ட பேர், அவமானம், சந்திக்காத அவமானங்களே கிடையாதுங்க. அவ்வளோ அவமானங்களையும் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. இதை எல்லாத்தையும் ஒரு பலமாக எடுத்துக்கோங்க. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. ஏற்கனவே நடந்த அவமானங்கள் மேலே ஏறி நின்று வாங்க, வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதையே நினச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அவமானங்கள் தாங்க வெற்றிக்கான முதல் அறிகுறி. அவங்க ஒருத்தவங்க நம்மளை ஒன்று செய்யும் பொழுது தான் இதை சரியாக நாம் பண்ணி இதுக்கு இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும், இதை நம்ம சரி பண்ணி காமிக்கணும், கெட்டதையும் சரியாக்கி காமிக்கணுன்ற இடத்துக்கு நாம் வரக்கூடிய காலமும் இந்த 2025ஆம் ஆண்டு. இது உங்களுக்கு ரொம்ப பலமான காலமாக தாங்க இருக்குது. இந்த காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளிடம் இருந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்லை பிள்ளைகளுக்கு நோய் இருந்திருக்கலாம். இது எல்லாமே சரியாகி மனசில் உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு. கடகராசிக்காரங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. அதே மாதிரி முருகர் கோவில், இது ரெண்டும் தாய் தகப்பன் உள்ள சாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா தாயாவும் இருப்பார், தகப்பனாவும் இருக்கக்கூடியவர் சிவன். அவரை வணங்கும் பொழுது மகனான பிள்ளை உங்களுக்கு எல்லாவித அருளையும் கொடுப்பார். அது எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தான் முருகருக்கு அவர் அங்கே வந்து பாடம் சொல்லி கொடுத்ததா சொல்கிறாங்க. முருகருக்கு அதாவது உபதேசம், முருகருக்கு உபதேசம் செய்த இடம் சிவன் வந்து முருகருக்கு உபதேசம் செய்த இடம் அண்ணாமலையார் கோவில்.
அதே போல் பழனி முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகர் கோச்சிக்கிட்டு போயிடுறாரு இல்லைங்களா? பழனி முருகர் கோவிலில் போயிட்டு ஆண்டியா நிற்கிற கோலத்தில் நிற்கிறப்ப சமாதானம் பண்ணி கூட்டுட்டு வர்றது யாருன்னா சிவன். அதனால் அந்த சமாதானத்துக்கான இடமும் அது. இப்போ உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரத்தில் இருந்து விலக வேண்டிய காலம் எதுனா இந்த காலம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, பழனிக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கான அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துடும். ஏற்கனவே உங்களை ஒரு சொல் சொன்னவங்க கூட இவன் வாழறான்ப்பா, இவன் நல்லவன்ப்பா, இவனுக்கால எல்லாமே முடியும்ப்பா, இவன் சந்திச்சது எல்லாமே சரியாயிடும்பா அப்படின்னு அவங்களே சொல்கிற இடத்துக்கு இந்த காலம் உங்களை கூட்டிகிட்டு வந்துடும். வெற்றி நிச்சயங்க. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எதுவா இருந்தாலுமே அவசரப்படாதீங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. உற்றார் உறவினர்களிடையும் கூட கொஞ்சம் வந்து அவங்க எது சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்காதீங்க. இல்லை ஏற்கனவே இருக்கிற கோபமாக இருந்தாலும் கூட அதை கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி, இவங்க கோச்சிக்கிட்டது சரியா, நம்மளை இவங்க பேசிட்டாங்க, நாம் இவங்களை திருப்பி இதை செய்யலாமா அப்படின்ற இடத்துலயே இருங்க. அவங்கள எதுவும் செய்ய வேணாம். அது அவங்களுக்கான பலனாக அவங்களுக்கு போயிடும். நீங்கள் உங்களோட வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கலாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மற்றவர்களை நினச்சி வருத்தம் மட்டும் படாதீங்க. தைரியத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. தைரியமாக இருங்க. மனோபலன்றது ரொம்ப முக்கியங்க. மன தைரியத்தோடு இருங்க. எவ்வளோ பெரிய தோல்வி வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அவமானங்கள் வந்தாலும் சரி, அதில் நாம் நிச்சயமாக வெற்றி அடைய முடியுன்ற மனோபலத்தோட மனோதைரியத்தோட இருங்க. இதையே மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், உங்கள் கூட இருக்கிற துணைக்கும் சொல்லுங்கள். அதாவது கணவனாக இருந்தால் மனைவிக்கு சொல்லுங்கள், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு சொல்லுங்கள். இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஏன்னா இத்தனை காலம் உங்களை குறை சொல்லிட்டு இருந்த உங்க கூட இருந்த துணையாக இருந்தவங்க இப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களை புரிஞ்சுக்கிற காலமும் இதுதான். உங்களை புரிஞ்சுக்குவாங்க, இது நடந்துருச்சு, இவர் மேலே தப்பு இல்லை, இவங்க மேலே தப்பு இல்லைன்ட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட அவங்க அனுசரித்து அவங்களோட சஜஷன் சொல்லும் பொழுது ஏற்றுக்கோங்க. உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் தன்னால் தேடி வரும். கடகராசிக்காரங்க இந்த மார்கழி மாசத்திலேயே நீங்கள் என்ன பண்ணலான்னா சிதம்பரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வர ஜனவரி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் மார்கழியில் நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அதாவது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரை நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அடுத்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லாமே வெற்றி காரியங்களாக நடக்குங்க. எளிமையான முறையில் நடக்கும். அது எப்படி உங்களுக்கு நடக்குதுன்னு உங்களுக்கே புரியாமல் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே எளிமையாக நடக்கக்கூடிய காலங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். 2025ஆம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் வந்து அவங்க அவங்க வயதுக்கேற்ப நற்பலன்கள் அதிகமாக இருக்குங்க. படிக்கிற குழந்தைங்களா இருக்கீங்களா? இது வரைக்கும் படிக்கவே படிக்கலை, இந்த புள்ள படிக்க மாட்டேங்குது, அடங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் எடுத்துகிட்டு இருந்த நீங்கள் இப்போ நல்லா படிப்பீங்க. முதல் மதிப்பெண் எடுக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் உங்கள் உழைப்பை மட்டும் போட்டால் போதுங்க, உங்களுக்கான வெற்றி நிச்சயம். படிக்கிற பசங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதே போல் பெண்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இவ்வளோ நாள் பெண்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. கணவனாலேயோ இல்லை சுத்த இருக்கிற சொந்த பந்தத்தாலேயோ இல்லை பிள்ளைகளாலேயோ உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்றது நமக்கானது கிடையாதுங்க. சுற்றி இருக்கிறவங்களோட தலை வலியை தான் நம்ம தாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வருங்காலங்களில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி அடைஞ்சிரும். ஒன்றும் இல்லை, முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை போயிட்டு பெண்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு 9 வாரம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே உங்களுக்கு பலன் தெரிஞ்சிரும். நமக்கு எல்லா வித மாற்றமும் இருக்குன்னு உங்கள் மனசே உணர ஆரம்பிக்கும். அதே போல் விநாயகருக்கு ஆண்கள் வந்து 11 தேங்காய் வாங்கி மாலையாக போடலாம். அப்படி போடும் பொழுது இது வரைக்கும் நடக்காத காரியங்கள் எல்லாமே காரிய சித்தி ஏற்படக்கூடிய ஆண்டு இதுன்றதுனால 11 தேங்காய் வாங்கி மாலை கட்டி விநாயகருக்கு போட்டுட்டு வாங்க. திங்கக்கிழமையில போட்டுட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதை செய்யும் பொழுது இன்னும் ரொம்ப நல்ல மாற்றம் உங்களுக்கு எல்லா தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே விரைவாக எளிமையாக நடந்துடும். அப்படி திங்கக்கிழமை முடியலையா புதன்கிழமை செய்யுங்க. புதன்கிழமை செய்யும் பொழுது புதனோட அம்சமும் இருக்கும், விநாயகரோட அம்சமும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது காரிய சித்தின்றது உடனடியாக நடக்கும். காரிய சித்தி உடனடியாக நடந்துடும். எந்த வித மாற்றமும் கிடையாதுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிக்கான ஆண்டு தாங்க. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய வருஷம் இது. நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருங்க. நம்பிக்கை தாங்க எல்லாத்தையுமே சரி பண்ணும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா இப்போ இவ்வளோ நாள் நடந்த அத்தனையும் உங்கள் மனபாரத்தையும் உங்கள் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திட்டு இருந்திருக்கும். இதுக்கு மேலே வர காலங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்கன்னு அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. ஏன்னா இவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சதுனால மன வலின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மற்ற வலியாக இருந்தால் ஏதாவது மாத்திரை போட்டால் சரி பண்ணலாம். இந்த மன வலியை உங்களோட மனசை வச்சு உங்களோட அறிவை வச்சு தான் நீங்கள் அதை சரி பண்ணணும். அதனால தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ரொம்ப தைரியமாக இருக்க வேண்டிய ஆண்டும் இதுதான், சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஆண்டும் இதுதான். கடகராசிக்காரங்களுக்கு மன அழுத்தத்தால் வயிறு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட நோய், இல்லை அடிவயிறு ஒரே வலியாக இருக்கிறது, இல்லை அடி வயிற்றுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கிறது. நம்மளோட டென்ஷன் எங்கே போகும்னா வயிறில் தான் காமிக்கும். வயிற்றுல எரிச்சல், அல்சர், புண்ணு வர்றது, இல்லை வந்து மலச்சிக்கல் ஏற்படுறது, இதை மாதிரி நோய்கள்லாம் இவ்வளோ நாள் இருந்துச்சு. இனிமேல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு உடனடியாக டாக்டரை பாருங்கள், உடனடியாக மருந்து சாப்பிடுங்க. உங்களுக்கான 25ஆம் ஆண்டை நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலத்தை நீங்கள் சரியாக அமைச்சிக்கணுன்னா அதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. தேக ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியமாக பாருங்கள். அப்படியே அலட்சியப்படுத்தாதீங்க. இல்லை வெறுத்து போய் விரக்தியில் நீங்கள் வந்து எதையுமே கண்டுக்காமல், உடம்பையும் பார்த்துக்காம, சுற்றத்தையும் பார்த்துக்காம, கூட இருக்கிறவங்களையும் பார்த்துக்காம நீங்கள் பாட்டு இவ்வளோ நாள் இருந்தீங்க இல்லையா? இனி அப்படி தேவையில்லைங்க. சந்தோஷமான காலம் இது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமும் இதுதான். அதனால் என்ன பண்ணுங்க, நான் திருப்பி திருப்பி அதனால தான் சொல்கிறேன், இவ்வளோ நாள் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சதுனால இப்போ எல்லாமே சரியாக போயிடும். அதனால் உடனடியாக டாக்டரை பாருங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள், கோவிலுக்கு போங்க, இயற்கையை ரசிங்க, இயற்கையாக எங்கேயாவது போங்க, முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய காலன்றதுனால எக்ஸசைஸ் பண்ணுங்கள். வியர்வை, நிறைய வியர்வை வர மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் உடல் தேகத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, நல்லபடியாக இருக்கும். வயதான கடகராசி நேயர்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடங்க. நமக்கு வயசாயிடுச்சு, நமக்கு தான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோபத்தை அவங்க மேலே காமிக்கிறீங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கான மரியாதை உங்களை தேடி நிச்சயமாக வரும். அவங்க மனசளவில் வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க அவங்க கடமையை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது சொல்லும் பொழுது அவங்களுக்கு அது கோபமாக மாறும். அதனால் புரிஞ்சுக்கோங்க, வயசானவங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. குழந்தைங்க கிட்டேயும் பேர பிள்ளைங்கிட்டையும் அனுசரணையாக இருங்க. கோவிலுக்கு போங்க, நிறைய இடங்களை சுற்றி பார்க்க, கோவில் குளங்களுக்கு சுற்றி பார்க்க கிளம்புங்க. இது வந்து அந்த மாதிரி ஆண்டு, ஊர் சுற்றக்கூடிய காலங்களும் இதுதான். அதனால் கிளம்பி போயிட்டு ஆன்மீக சுற்றுலா மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. உங்கள் மனசு ரொம்ப தெளிவடைஞ்சிரும். உங்களுக்கு மற்றவங்க மேலே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டு அவங்க மேலேயும் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு புரிஞ்சிக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு கோவில், எல்லா கோயிலுக்கும் போங்க. எந்த கோவில் விருப்பப்படுறீங்களோ அந்த கோவிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்க கோவிலாக இருந்தாலும் போங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. இல்லையா உங்களுக்கு வேணுன்றதை உங்கள் பிள்ளைங்க கிட்ட கேட்டு வாங்கிக்கக்கூடிய காலமும் இதுதான். அதனால் கேட்டு வாங்கிக்கலாம், சந்தோஷமாக இருங்க. கடகராசி நேயர்களுக்கு இவ்வளோ நாள் சொத்து பிரச்சனை இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்குங்க. வழக்கு, சொத்து, நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும் இல்லையா? இது எல்லாமே முடிவுக்கு வருங்க. உங்களை தேடி உங்கள் சொத்துக்கள் அனைத்தும் வந்துடும். இவ்வளோ நாள் நான் கொடுக்க மாட்டேன்னு அடமாக வச்சுருந்தவங்க கூட அவங்களுக்கான உரிய சொத்து இது நம்மளுக்கு கிடையாதுன்னு அது வந்து புரிய வச்சிரும். அதனால் அந்த சொத்து உங்களை தேடி வந்துடும். உங்களுக்கான சொத்து, பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, இது எல்லாமே வரக்கூடிய காலங்கள் எதுன்னு பார்த்தீங்களா இதுதான். ஏற்கனவே கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருந்துட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருப்பீங்க இல்லைங்களா? இப்போ பணமும் நீங்கள் கொடுத்த பணம் உங்களை வந்து சேர்ந்துடும். அதையும் நீங்கள் வாங்கிக்கிற காலம் வந்துருச்சு. எல்லாமே சரியாகக்கூடிய காலந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. கோவிலுக்கு போங்க, வீட்லேயும் சந்தோஷமாக இருங்க. இயற்கையாக இருக்கிற இடம், பார்க்கு, பீச்சு, எங்கே கடலில் போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு மனசு இன்னும் சுத்தமாக ஆகிடுங்க. எந்த வித கவலையும் இருக்காது. முடிஞ்சால் வாரம் வாரம் போங்க. மாதத்துக்கு ஒரு முறைனா கூட கடலில் போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கடகராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பரிகார ஸ்தலங்கள் பார்க்கலாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம் சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாதர் ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. அங்கே தேங்காய் உடைச்சி அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. அதனால் ஆனால் நீங்கள் போயிட்டு மட்டும் வாங்க. அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு ஒரு தரிசனத்தை, அந்த சிவனை பார்த்துட்டு வாங்களேன், கை மேலே பலன். அவ்வளோ அமைதியாகவும் உங்கள் மனசு இவ்வளோ நாள் இருந்த துன்பம் எல்லாமே நீங்கிட்டு ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கோவில் வந்து சட்டநாதர் கோவில். ஏன்னா அங்கே வரக்கூடிய வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அவர்கிட்ட போயிட்டு நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதும், சட்ட பிரச்சனை தீர்ந்து போயிடும். அதனால தான் சட்டநாதர் கோவிலுக்கு புனர்பூசத்துக்கு 4ஆம் பாதம் போயிட்டு வந்துருங்க, ரொம்ப விசேஷம். அடுத்ததாக பார்க்க போகிறது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்க மயிலத்தில் இருக்கக்கூடிய முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லதுங்க. முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதுவும் மயிலத்து முருகர் கொஞ்சம் மாடி மேலே படிக்கட்டு மேலே ஏறி தாங்க நீங்கள் போகணும். படிக்கட்டு மேலே ஏறி நீங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாம் நினச்ச காரியங்கள் வெற்றி தாங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எந்த கோவிலுக்கு போகலான்னாக்கா விழுப்புரம் அருகாமையில் உள்ள கோலியனூரில் வாலீஸ்வரன் கோவில். வாலியே வந்து அந்த ஈஸ்வரனை வணங்கி அவர் இழந்ததை திருப்பி பெறணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போன கோவில் தாங்க வாலீஸ்வரன் கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் இழந்திருக்கிறீங்க இல்லைங்களா, அத்தனையும் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வாலீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக நற்பலன்களையே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ரொம்ப நல்லா விசேஷமாக தாங்க இருக்குது. எந்தவித தயக்கமும் இல்லாமல் நீங்கள் நேர்கொண்ட பார்வையோடு நல்ல நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தடைகள் நீங்கிடும், வெற்றி தாங்க, வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நல்லபடியாக ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் நிச்சயமாக பதில் சொல்கிறேங்க. அதனால் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.